ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வந்து நன்றாக படிக்கணும் அப்படின்னு சொன்னால் விநாயகருடைய பரிகாரம் என்ன செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லா பிள்ளைகளும் வந்து கல்வியில் ஆர்வம் காட்டி நன்றாக படிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு பிள்ளைக்கு வந்து கல்வியில் ஆர்வம் இருக்கும், சில பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு என்பது எட்டாப்படியாகத்தான் இருக்கும். அதாவது உங்களுடைய பிள்ளைகளை வந்து கல்வியில ஆர்வம் காட்டாமல் நேரத்தை வீணடிக்கிறார்களா? எவ்வளவுதான் படித்தாலும் அவர்களுக்கு வந்து படிப்பு மண்டையில ஏறவில்லையா? வகுப்புல வந்து பின்தங்கிய நிலையில உள்ள மாணவர்களை கூட முதல் நிலை மாணவர்களாக மாற்றக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு தான் இருக்கு. அந்த விநாயகர் வழிபாட்டுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் வந்து நன்றாக படிக்க வந்து புதன்கிழமை காலை ஏழு முப்பது மணியில இருந்தா ஒன்பது மணிக்குள்ள வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள். ஐந்து மண் அகல் விளக்குகள்ல வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வந்து தீபம் ஏற்ற வேண்டும். விநாயகருக்கு வந்து அருகம்புல் வாங்கி கொடுத்து மூன்று தோப்பு கரணம் போட்டு பிள்ளையாரை வந்து மூன்று முறை வலம் வந்து நன்றாக படிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தால் படிக்காத பிள்ளைகளும் கூட படிப்புல வந்து ஆர்வம் வரும். படிப்புல வந்து பின்தங்கி இருக்கும் பிள்ளைகள் வந்து நம்பர் ஒன்னு இடத்திற்கு வந்து வரணும் நிறையவே வாய்ப்பு இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் நினைவாற்றல் இல்லாமல் படித்ததை எல்லாம் மறந்து போகும் பிள்ளைகள் இந்த வழிபாட்டை வந்து செய்ய சொல்லுங்கள். நிச்சயம் அவர்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும், அறிவுத்திறனும் வந்து அதிகரிக்கும். இதனை வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில வந்து எப்படி நாங்கள் செய்வது, உங்களால் வந்து எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் உங்கள் பிள்ளைகளை வந்து அழைத்து சென்று கோவிலில் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்ற சொல்லுங்கள், விநாயகரை வந்து வழிபட செய்ய சொல்லுங்கள். நிச்சயம் வந்து நல்லது நடக்கும். ரொம்பவும் வந்து சிறு பிள்ளைகளாக இருந்தால் குழந்தைகளுக்கு பதில் வந்து நீங்கள் வந்து செய்யலாம், இந்த விளக்கை ஏற்றலாம், தவறு கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வந்து இந்த பரிகாரம் நிச்சயம் நல்ல பலனை தரும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.